வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலைக்கு வந்து ஈடு கொடுக்குற விதமாக பார்த்தீங்கன்னா சரிவில் காணப்பட்ட வெள்ளியோட விலை மீண்டும் வந்து இன்னைக்கு தங்கத்தோட சேர்த்து ஒரே நாளில் ஆயிரங்களில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வில் காணப்படுற வேலையில் கடந்த இரண்டே நாட்களில் தங்கத்தோட விலையானது ஐயாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் மீதம் இருக்கிற நாட்களையும் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இப்போ வந்து முற்றிலுமே இல்லைன்னு சொல்லலாம். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி அஞ்சா காணப்பட்டது. பதினோரு ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்தி எழுநூத்தி பதினாறா காணப்படுது. எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. எண்பத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து எழுநூத்தி இருபத்தி எட்டாக காணப்படுது. பத்து கிராமோட விலை எண்பத்தி ஏழாயிரத்து ஐம்பது ரூபாயாக காணப்பட்டது. நூத்தி பத்து ரூபாய் விலை உயர்ந்து எண்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி அறுபதாகும். நூறு கிராமோட விலை எட்டு லட்சத்து எழுபதாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. ஆயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்ந்து எட்டு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூறுவா காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்றத்துக்கான தான் வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதை எப்படியும் நாளைக்கு எழுபதாயிரத்துல இருந்து எழுபதாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் ஏற்றமடைய வாய்ப்புகள் இருக்க வேலையில இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்படுற விலை. பத்து கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. நூறு ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ஆகும். நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரமா காணப்பட்டது. ஒரே நாள்ல ஆயிரம் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாயா காணப்படுது. இதே வேலை பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலை நூறு கிராமுக்கு நம்மளுக்கு கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் ஐயாயிரம் விலை உயர்ந்து காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்காயிரத்திலிருந்து அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் நாளை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்க வேலையில பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பதாக காணப்பட்டது. அஞ்சு ரூபாய் விலை உயர்ந்து ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஐந்தாவும். எட்டு கிராம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பதாம். பத்து கிராம் அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஆறு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரமாக காணப்பட்டது. ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஆறு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகள் மட்டுமே இருக்க வேலையில எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு ஐம்பத்தி மூன்றாயிரத்துல இருந்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. அதே நேரத்தில் தங்க நகைகள் சார்ந்த பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. பிஎன் ஜுவல்லர்ஸோட சப்தம், ஸ்வராஜ், ரிங் ஆஃப் லவ் போன்ற துணை பிராண்டுகளுடன் வைர நகை சேமிப்பில் இறங்கியுள்ள இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பந்திய பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டது. அப்போது அதன் பங்குச்சந்தையின் வெளியீட்டு விலை நானூற்றி எண்பதாய் காட்டிலும் எழுபத்தி நான்கு சதவீதம் இப்பொழுது எட்நூத்தி முப்பது ரூபாய் பிரீமியத்துடன் பங்குச்சந்தையில் பட்டியலிட்டுள்ளது.